அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாகத்தை நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நாம் அனைவரும் STATE BANK OF INDIA வங்கியில் சம்பள பென்ஷன் கணக்கை சேவிங்ஸ் பேங்க் முறையிலேயே தொடர்ந்து வருகிறோம். ஆனால் அரசு ஊழியர், ஓய்வூதியர் என்றால் ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறைக்கு நமது கணக்கை மாற்ற வேண்டும். அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறையில் நமது கணக்கை மாற்றி அமைக்க வேண்டும். சேவிங்ஸ் பேங்க் என்ற முறை அனைவருக்குமான பொதுவான கணக்கு முறையாகும். SGSP என்ற முறை அரசு ஊழியர்களுக்கு, பென்ஷனருக்கு மட்டுமே உடையது. இம்முறையை எந்த வங்கி மேலாளரும் நம்மிடம் கூறுவது இல்லை. ஏனெனில் இம்முறையில் பல்வேறு சலுகைகள் அரசு அலுவலர்களுக்கு உண்டு. SGSP இன் சிறப்பம்சங்கள். முதலாவதாக, எத்தனை முறை வேண்டுமானாலும் எவ்வித பண இழப்பும் இன்றி ATM கார்டை பயன்படுத்தி பணம் எடுத்துக் கொள்ளலாம். எவ்வித சர்வீஸ் சார்ஜும் இதற்கு எடுக்கப்படுவதில்லை. ஸ்டேட் பேங்க் ATM மட்டுமல்ல, எந்த ATM வேண்டுமானாலும் நாம் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் எடுத்துக் கொள்ளலாம். இதற்கு சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கப்படுவது இல்லை. அடுத்து ஜீரோ பேலன்ஸ் முறை தொடர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக தனிநபர் கடன், வீட்டு கடன், கார் கடன், கல்வி கடன் ஆகிய லோன்களுக்கு இம்முறை அக்கௌண்ட் உள்ளவர்கள் மற்றவர்களை காட்டிலும் 50% மட்டுமே ப்ராசஸிங் ஃபீஸ் கொடுக்க வேண்டும். SP account உள்ளவர்களுக்கு பர்சனல் லோன் சர்வீஸ் சார்ஜ் 10,000 என்றால் SGSP account உள்ளவர்களுக்கு 5000 மட்டுமே. அடுத்ததாக ஃப்ரீ இன்சூரன்ஸ் 20 லட்சம் வரை அந்த அக்கௌண்ட் உள்ளவர்களுக்கு உண்டு. இன்னும் பல்வேறு சலுகைகள் இந்த அக்கௌண்டிற்கு உண்டு. எனவே அனைத்து ஆசிரியர்களும், அனைத்து அரசு ஊழியர்களும், ஓய்வூதியர்களும் உங்கள் வங்கிக்கு சென்று உடனடியாக உங்கள் கணக்கை SGSPக்கு மாற்றி விடுங்கள். இம்முறையில் மாற்றுவதற்கு நாம் வங்கிக்கு கொண்டு செல்ல வேண்டியவை: பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ், ஆதார் அட்டை நகல், 2 passport size photo, PAN card நகல், covering letter, online pay slip இவற்றை கொண்டு உங்களது அக்கௌண்டை மாற்றிக்கொள்ளுங்கள். இவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.